ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து ரொம்ப ஒரு நெருங்கிய தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உணவுல இந்த கரும்பு தொடர்புடைய விஷயங்க. நீங்க வந்து அடிக்கடி என்ன பண்ணலாம்னா கரும்பு உணவாக எடுத்து எடுத்துக்கலாம். கரும்பு ஜூஸ் சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம தோளில் போடுவாங்க பார்த்தீங்களா, துண்டு, பூ மாலை, சந்தன மாலையெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, இதுவும் வந்து ஒரு புனர்பூச நட்சத்திரம் தான் வந்து நமக்கு சுட்டி காட்டுகிறது. தோளில் போடும் துண்டு, மாலை, இதெல்லாம் வந்து புனர்பூச நட்சத்திரத்தை வந்து இயக்குவதற்கான ஒரு அதிசூட்சமான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனால் என்னுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு நற்பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி தெய்வத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருட்கள், தெய்வத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருட்கள், தெய்வத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருட்கள் என்ன? சந்தனம், திருநீர், குங்குமம், பன்னீர், இதெல்லாம் நம்ம தெய்வத்துக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் இல்லையா? இதுவும் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து பய அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரும்போது திருநீரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துறது, இதெல்லாம் பண்ணும்போது அந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் மூங்கில் தொடர்புடைய விஷயம், மூங்கில் தொடர்பு விஷய விஷயத்தை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுதும் இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். மூங்கில் தொடர்பு விஷயம் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு மூங்கில் கட்டில் சேரை யூஸ் பண்ணிக்கலாம், மூங்கில் கூட பயன்படுத்தலாம். இப்போலாம் வந்து மூங்கில்லாம் வந்து சின்ன சின்ன இதிலே வந்துருச்சு. நர்சரிக்கெல்லாம் போனீங்கன்னா அதை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து பார்க்கலாம், தொட்டு வணங்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி இத விஷயங்களை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி பெண் பூனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெண் பூனைக்கு வந்து நீங்கள் உணவு கொடுக்கலாம், வளர்க்கலாம். அப்படி வள அப்படிலாம் செய்யும் பொழுது இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம நாமயோகத்தின் அடிப்படையிலும் பார்த்துடலாம். நாமயோகத்தின் அடிப்படையில் வந்து சூலம், வரியான், வைதிருதி, அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம். குறிப்பா நான் சொன்ன விஷயங்களை இந்த சூலம், வரியான், வைதிருதி, அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் இந்த நாமயோகத்துல பிறந்த நேயர்கள்லாம் வந்து குறிப்பா இன்னும் பயன்படுத்தும் பயன்படுத்தும் பொழுது அவங்களுடைய பலன் வந்து இன்னும் நினைத்தே பார்க்கணும் இரண்டு இரண்டு மடங்கு அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே போல வந்து கர்ணத்தின் அடிப்படையில் வந்து சதுஸ்பாதம். இந்த சதுஸ்பாதத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோஅப் செஞ்சீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் பலமாக இயங்கி அதனுடைய காரங்க தன்மைகளை வந்து உங்களால் எளிமையாக அனுபவிக்க முடியும். எல்லாம் எழுதியாச்சா? நோட் பண்ணியாச்சிங்களா? சார்ட்டில் பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாம். ஏன்னா நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன் பை ஒன்னாக தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நீங்கள் வந்து ஜோதிடராகவே ஆயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தகவல்களை வந்து உங்களுக்கு ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் வெளியே சேனல் வழியாக நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போயிடலாமா? இது வரைக்கும் நம்ம ஏழு நட்சத்திரங்களை முடிச்சிருக்கிறோம். எல்லாரும் நோட் பண்ணி வச்சிருப்பீங்க. தயாரா இருங்க. உங்க உங்களுடைய நட்சத்திரம் இன்னும் வரலையே வரலையேன்னு வெயிட் பண்ணோன்னா நான் ஒன் பை ஒன்னா டீட்டெயில்ஸாக விரிவாக நான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கிறேன். கடைசியில் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வழிபாட்டு முறையில் எப்படி வந்து இதெல்லாம் வந்து நம்ம பலப்படுத்திக்கிறது என்ற விஷயத்தை வந்து நான் கொடுக்க இருக்கிறேன். எல்லாரும் நேயர்கள் வந்து பார்த்துட்டு இருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரிங்களா? இந்த பூச நட்சத்திரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து பொதுவாக வந்து அந்த பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி இவங்க வந்து சனி பகவான். சரிங்களா? ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவானுடைய நட்சத்திரத்தை தான் பூச நட்சத்திரம். இந்த இதயம், சுவாசம் இந்த இரண்டு பகுதியும் ஒரு குறிப்பா சுட்டி காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து பூசங்க. இதயம், சுவாசம் இந்த இரண்டையும் வந்து ஒரு குறிக்க நட்சத்திரம். அதே மாதிரி புல் தரை இருக்கு பாத்தீங்களா? புல் தரை, எந்த ஒரு செடி மரங்கள்லாம் இல்லாமல் புல் தரை பிளைனா இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீங்க உட்காரலாம், பார்க்கலாம். அது போன்ற பிக்சர்களை வந்து நீங்க வீட்டில் உங்க கண்களை படம்படி என்ன அழகா இயற்கை காட்சி ஒட்டி வைக்கிற மாதிரி ஒட்டி வைக்கலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க அற்புதமா அந்த பூச நட்சத்திரம் வந்து இயக்க முடியும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளார வந்து ஒரு எம்டியா இருக்கக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் பூச நட்சத்திரம் தான், எம்டி பிளேஸ். அதே மாதிரி சுரங்கம் தொடர்புடைய விஷயம், சுரங்கங்கள் தொடர்புடைய விஷயம், இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அடிக்கடி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அது சார்ந்த ஒரு பிக்சரை வந்து நீங்கள் பார்க்கலாம். அது சார்ந்த ஒரு பிக்சரை வந்து உங்கள் கண்கள் படும்படி அடிக்கடி ஏதாவது நீங்கள் வந்து போயிட்டு வரக்கூடிய இடங்களில் வந்து ஒட்டி வைக்கலாம். இப்படிலாம் செய்யும் பொழுது வந்து இந்த பூச நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆப் உணவு முறைகளை வந்து நீங்கள் ஆப்பிள் வந்து அதிகமாக சா பயன்படுத்தலாம். ஆப்பிள் அதிகமாக எடுக்க எடுக்க பூச நட்சத்திரம் வந்து பலமாக வந்து இயங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அரச மரம், மரத்தில் விருட்சத்தின் அடிப்படையில் வந்து அரச மரத்தை வந்து இந்த பூச நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரச மரத்து அடியில் நீங்கள் என்ன பண்ணலாம், அடிக்கடி போயிட்டு உட்காந்துட்டு வரலாம். சும்மா அப்படியே உட்காந்து ஜாலியாக அப்படியே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே காற்று வாங்கிட்டு ரிலாக்ஸாக வரலாம். அல்லது நீங்கள் அரச மரத்தையே நட்டு வளர்க்கலாம். சரிங்களா? நீங்கள் தண்ணி ஊற்றுறது, நட்டு வளர்க்குறது, தொட்டு கும்பிட்டு வர்றது, இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த பூச நட்சத்திரம் வந்து அற்புதமாக இயங்க ஆரம்பிக்கும். அதனுடைய காரங்கள்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம நாமயோகத்தின் அடிப்படையில் யாருக்கு வந்து இது ரொம்ப நம்ம பலமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக அந்த சுகர்மம் சித்தி பிராமி நாம யோகத்தில் பிறந்த அன்பர்கள், இந்த சுகர்மம் சித்தி பிராமி நாம யோகத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து நான் சொன்ன விஷயங்களை வந்து குறிப்பாக இவங்க பயன்படுத்தும் போது ரொம்ப ஒரு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில் வந்து கௌளவம் அண்ட் சகுனி, இந்த கௌளவ கர்ணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, சகுனி கர்ணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, குறிப்பாக இந்த இவங்க வந்து இது பர்டிகுலராக பயன்படுத்தினாங்கன்னா நிச்சயமாக கைமேல் பலன் உண்டு. சரிங்களா? அதே போல் வந்து நோட் பண்ணி வச்சிங்களா? நீங்கள் சார்ட்டில் பதிவு பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு எழுத்து கிளியராக தெரியல, ஐயா நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறீங்க எங்களால் எழுத முடியல அப்படின்னாலும் நீங்கள் நோட் பண்ணுங்கள், சார்ட்டில் பதிவு பண்ணுங்கள், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, செக் பண்ணுறேன். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் அது உன்னோட டீட்டெயில்ஸ் நான் என்ன பண்ணணும்னு கொடுக்குறேன். சரி, ஓகேங்க. இது வரைக்கும் நம்ம எட்டு நட்சத்திரங்கள் வந்து நம்ம பார்த்து முடிச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம ஒன்பதாவது நட்சத்திரம் aayilyam நட்சத்திரத்தை வந்து நம்ம பற்றி பார்க்க இருக்கிறோம்.